வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். நம்புங்க அறிவியலை, நம்பாதீங்க சாமியார்களை என்ற முழக்கத்துடன் பெரியார் இயக்கமான திராவிடர் விடுதலை கழகம் தமிழகம் முழுதும் மக்களிடையே அறிவியல் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறது. இப்போது இரண்டாவது கட்டமாக தன்னுடைய பரப்புரையை அது மேற்கொள்ள இருக்கிறது. தமிழ்நாட்டில் பேய்களை விரட்டுகிறோம் என்ற பெயரில் பல மந்திரவாதிகள் மக்களிடம் பணம் பறிக்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள். சில நேரங்களில் அவை படுகொலையில் கூட முடிந்து போய்விடுகின்றன. மக்களிடம் மண்டி கிடக்கும் இந்த மூட நம்பிக்கைகளே இதற்கு காரணமாகும். இந்த நிலையில் அயர்லாந்து நாட்டிலிருந்து வந்திருக்கிற ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆவியை பற்றி நம்புகிற எந்த மதமாக இருந்தாலும் அதில் பேய் நம்பிக்கையும் சேர்ந்து கொண்டு விடுகிறது. கிறிஸ்துவ மதத்திலும் பேய் என்ற மூட நம்பிக்கை இல்லாமல் இருக்கவில்லை. அயர்லாந்து நாட்டில் இப்படி பேயை நம்புகின்றவர்களை சிகிச்சை செய்வதற்காக அந்நாட்டில் கிறிஸ்துவ சபையே தனியாக தேவாலயம் ஒன்றை கட்டியிருக்கிறது. அந்த தேவாலயத்தில் வருகிற பாதிரியார்களுக்கு மனநல மருத்துவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த பாதிரியார்கள் பேய் பிடித்ததாக நம்பிக்கொண்டு வருகின்ற பக்தர்களுக்கு பக்தியின் பெயராய் சொல்லிக்கொண்டே மனநல மருத்துவ சிகிச்சைகளை வழங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பாதிரியார்கள் இவர்களுக்கு கோஸ்ட் பிரீஸ்ட் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இத்தகைய மனநல மருத்துவம் பயின்ற பாதிரியார்களை உலகம் முழுதும் அனுப்பி வைப்பதற்கு அயர்லாந்து நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ சபை முடிவு செய்திருக்கிறது என்ற தகவல்கள் வந்திருக்கிறது. வரவேற்க வேண்டிய ஒரு நடவடிக்கை. தேவாலயங்கள் இப்படி அறிவாலயங்களாக மாறுவது என்பது காலத்தின் மாற்றம். இதே போன்று இங்கேயும் மந்திரவாதிகள் என்பவர்கள், பூசாரி என்பவர்கள் மக்களை ஏமாற்றி பணம் பறிப்பவர்களை முழுமையாக தடை செய்து இவர்களுக்கு பதிலாக மனநல மருத்துவம் பயின்றவர்களை இந்த சிகிச்சைக்கு பயன்படுத்துகின்ற ஒரு காலம் வர வேண்டும். அப்போதுதான் மனித சமுதாயம் பீடித்திருக்கும் இந்த ஆபத்துகளை ஒழிக்க முடியும். சிந்திப்போம். நன்றி.